வணக்கம் உறவுகளே, இன்று 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை 31ஆம் தேதி ஐப்பசி மாதம். இன்று உங்களுக்கான பலன்களை நாங்கள் பார்க்க போகிறோம். இன்று அருமையான ஒரு புனிதமான நாள். இன்றைய வெள்ளிக்கிழமை பொழுதிலே மேஷராசி அன்பர்களுக்கு நல்லொரு பரிசு கிடைக்கும் நாளாக பார்க்கப்படுகிறது. உறவுகள் நண்பர்கள் இணைந்து உங்களை இன்று கௌரவிக்கப் போகின்றார்கள். உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் சொல்லப்படுகிறது. அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று செல்வங்கள் வந்து குவியும் நாளாக பார்க்கப்படுகிறது. வந்து சேர வேண்டிய கடன்கள் உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. எதிர்பார்த்த வகையில் உங்களுக்கு வரவேண்டியவைகள் வந்து சேரும் நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதேபோல் மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. நினைத்த காரியங்களில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். எதிர்பார்த்த அல்லது பரீட்சைகள் அல்லது ஏதாவது விடயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை இன்று நீங்கள் அடையும் நாளாக சொல்லப்படுகிறது. கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற நாளாக இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் காணப்படுகிறது. நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றியடையக்கூடிய நாளாக இன்று காணப்படும். சிம்மராசி நேயர்களே, இன்று கொஞ்சம் கோபப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இருந்தாலும் மனதை தளரவிடாமல் நீங்கள் பொறுமையாக உங்கள் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடியுங்கள். யாராவது உங்களை வம்புக்கு இழுத்து உங்களை கோபப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எனவே எல்லோரிடம் பொறுமையாக இருக்க நீங்கள் கடவுளை பிரார்த்தனை செய்யுங்கள். கன்னிராசி நேயர்களே, நீங்கள் கொஞ்சம் ஓய்வாக இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். ஓய்வு என்பது கட்டாயமாக தேவை. அந்த ஓய்வு என்பது உங்களுக்கு இன்று இருக்கின்றபடியினால் அவசரப்படாமல் முடிவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்வார்கள். அவசரப்படாமல் பொறுமையாக இருந்து இன்றைய காரியங்களை வெற்றிகரமாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். துலாம் ராசி நேயர்களே, இன்று எடுத்த காரியங்களில் சற்று தடங்கள் அல்லது நஷ்டம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு சொல்லப்படுகிறது. மனதை தளரவிடாதீர்கள். உங்கள் காரியங்களை நீங்கள் செவ்வனே செய்யுங்கள். செய்கின்ற பொழுது இறை அருளால் அது உங்களுக்கு வெற்றியாக மாறும். நஷ்டம் ஒன்று இருந்தாலும் கூட சில வேளைகளில் அது பெரிய அளவில் செல்லாமல் உங்களை கடவுள் காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று ஒரு மறதிக்குரிய நாளாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது. எந்த விடயத்தை எடுத்தாலும் மறந்து போச்சே என்ற மாதிரியான மனநிலை உங்களுக்குள் உருவாகலாம். எனவே அதை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மறதி என்பது சில வேளைகளில் எங்களுக்கு பெரிய தோல்விகளை ஏற்படுத்தலாம். எனவே ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது 2க்கு 3 தடவை சிந்தித்து செயற்படுங்கள். மறதியிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளலாம்.
தனுசு ராசி நேயர்களே, இன்று உறவுகள் நண்பர்களால் உங்களுக்கு ஆதரவு கரம் தரப்படுகிறது. நீங்கள் தனியே இருக்கிறோம் தனியே இருக்கிறோம் என்று சில வேளைகளில் எண்ணக்கூடுமானால் இன்று உங்களுக்கு உறவுகளுடைய ஒத்துழைப்போடு ஒத்தாசையோடு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பக்திமயமாக காணப்பட போகிறீர்கள். இன்று ஆலயங்களுக்கு செல்வதும் வீட்டில் உள்ள இறைவனை வழிபடுவதும் இன்று உங்களுக்கு ஒரு பக்தி பரவசமான நாளாக இருக்கும். உண்மையில் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். அந்த வகையில் இன்று முழுவதுமாக நீங்கள் இறை நம்பிக்கையோடு இருந்து உங்கள் காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய நாளாக சொல்லப்படுகிறது. எனவே இன்று பக்தியோடு இருந்து உங்கள் காரியங்களை நீங்கள் வெற்றி காண்பீர்கள். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் நீங்கள் கவனமாக இருத்தல் மிக முக்கியம் என்று சொல்லப்படுகிறது. கவனம் சிதறாமல் கவனமாக இருந்து உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள். யாராவது நபர்களாலோ அல்லது யாராவது ஏதாவது ஒரு விஷயங்களாலோ சில வேளைகளில் உங்களுக்கு தடங்கல்கள் ஏற்படலாம். அவற்றை நீங்கள் பொருட்படுத்தாமல் உங்கள் காரியங்களில் நீங்கள் கவனமாக இருந்து வெற்றியை பெற்றுக்கொள்ளுங்கள். மீன ராசி என்பர்களே, உங்கள் காரியங்களில் இன்று நீங்கள் வெற்றி அடையக்கூடிய நாளாக சொல்லப்படுகிறது. நீங்கள் எதற்கும் அஞ்சாமல் உங்கள் முடிவுகளில் சரியான மாதிரியாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வெற்றியை தரும். சரி நேயர்களே, இன்று 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்த்திருக்கிறோம். இன்று சுப நேரமாக காலை 7 மணியிலிருந்து 9:07 வரைக்கும் சுப நேரம் சொல்லப்படுகின்றது. இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல காரியங்களை செய்து கொள்ளுங்கள். சுபமங்கள நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். மற்ற நேரங்களில் எந்நாளும் நன்னாள் என்ற முயற்சியோடு உங்கள் காரியங்களை வெற்றிகரமாக மேற்கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல பலன் பகுதியோடு உங்களை நாளை சந்திக்கிறோம். அதுவரையில் வணக்கம் உறவுகளே.